Let the world hear his voice.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று நீதிமொழிகள் 14:12 வாசிக்கிறோம். அமெரிக்காவின் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தில் நடுநிலை பள்ளி ஒன்றில் ஒரு பிரச்சனை எழும்பியது. அந்த பள்ளியில் படித்த மாணவிகள் காலை மாலை இடைவேளை நேரத்தில் ரெஸ்ட் ரூம்க்கு செல்லும் பொழுது அங்கு வைத்து லிப்ஸ்டிக் போட்டுவிட்டு பிறகு அங்கு வைக்கப்பட்டிருந்த முகம் பார்க்கும் கண்ணாடிகளில் தங்கள் உதட்டை அழுத்தி அதில் தங்கள் உதட்டின் சிவப்பு நிற அச்சு பதிய வைத்துவிட்டு சென்றனர். அனைத்து மாணவிகளும் இப்படி செய்தபடியால் கண்ணாடி முழுவதும் சிறிய சிவப்பு நிற உதட்டு ரேகைகள் பதிந்திருந்தது. இந்த செயல்பாடு ரெஸ்ட் ரூம் சுத்தப்படுத்துபவருக்கு அதிக வேலைப்பளுவை கொடுத்தது. இதை எப்படியாவது நிறுத்தியே ஆக வேண்டும் என்று அந்த பள்ளியின் முதல்வர் அனைத்து மாணவிகளையும் டாய்லெட் சுத்தம் செய்பவரையும் ரெஸ்ட் ரூமிற்கு அழைத்துச் சென்றார். பிறகு டாய்லெட் சுத்தம் செய்பவரை பார்த்து, நீங்கள் எவ்வாறு இங்கிருக்கும் முகம் பார்க்கும் கண்ணாடிகளை தினமும் சுத்தப்படுத்துகிறீர்கள் என்று மாணவிகளுக்கு காட்டுங்கள் என்று கூறினார். உடனே டாய்லெட் சுத்தப்படுத்தும் மனிதன் நீல கைப்பிடி உடைய டாய்லெட் பிரஷை எடுத்து டாய்லெட் கோப்பையில் கிடந்த தண்ணீரில் நனைத்து அந்த கண்ணாடியில் பதிந்திருந்த சிவப்பு நிற உதட்டு அச்சுகளை சுத்தப்படுத்தி எடுத்தார். மறுநாளே கண்ணாடியில் சிவப்பு நிற உதட்டு அச்சுகள் படிவது நின்று போனது. ஆம் பிரியமானவர்களே, இதை போல நாம் எப்படிப்பட்ட அசுத்தமான கண்ணாடியில் முத்தமிட்டு கொண்டிருந்தோம் என்று தேவன் நமக்கு நமது பாவ வாழ்க்கையை விளக்கி காட்டும் வரை பாவத்தில் தான் வாழ்ந்தோம். தாவீது உரியாவின் மனைவியாய் இருந்த பத்சேபாளிடம் பாவம் செய்தான். பிறகு உரியாவை கொன்றான். இதையெல்லாம் செய்தும் தான் செய்தது அருவருப்பு என்று அவன் உணரவே இல்லை. ஆகவே தேவன் நாத்தான் தீர்க்கதரிசியை அனுப்பி அவன் பாவத்தை அவனுக்கு உணர்த்தினார். அன்றே தாவீது தன் பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்டான். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று மன்றாடினான். அதன் பின்பு அவன் அந்த பாவத்தை செய்யவே இல்லை. ஆம் பிரியமானவர்களே, அநேகம் தரம் தேவன் நமக்கு நம்முடைய பாவம் எவ்வளவு அருவருப்பானது என்று தெரியப்படுத்தியும் தொடர்ந்து அதில் நீடித்திருப்போமானால் கழுவப்பட்ட பன்றி மீண்டும் சேற்றில் புரள திரும்பினதைப் போல நம் வாழ்வும் மாறிவிடும். ஆகவே தேவன் உணர்த்தும் போது பாவத்தை விட்டு முற்றிலும் திரும்புவோம், பரிசுத்த படைப்பாக மாறுவோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you. Have a nice day.